அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். சுற்றி வளைக்கும் அல்லாஹுவின் வேதனை அவர்களுக்கு வருவதை பற்றியோ, அவர்கள் அறியாத நிலையில் திடீரென யுகமுடிவு நேரம் வந்து விடுவதை பற்றியோ அவர்கள் அச்சமற்று இருக்கிறார்களா? திருக்குர்ஆன் யூசுப் பன்னிரண்டாவது அத்தியாயம் நூற்று ஏழாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய செயல்களின் காரணமாக அல்லாஹ் நம்மை பிடித்து விடுவான் என்ற அச்சம் யாருடைய உள்ளத்தில் இருக்கின்றதோ அவர்கள் தவறு செய்ய தயங்குவார்கள். மாறாக இது பற்றி அஞ்சாதவர்கள் துணிந்து பல அநியாயமான காரியங்களில் ஈடுபடுவார்கள். அப்படிப்பட்டவர்களை நோக்கி கேள்வி கேட்கும் விதமாக இவ்வசனம் அமைந்திருக்கின்றது. ஒருவேளை உலகில் ஏற்படக்கூடிய வேதனைகளிலிருந்து அவர்கள் தப்பித்து விட்டாலும் மறுமையில் தாம் செய்யக்கூடிய செயல்களுக்காக அல்லாஹ்விடம் விசாரிக்கப்படுவோம். அதை நோக்கி நம்மை அழைத்து செல்லக்கூடிய யுகமுடிவு நாள் திடீரென்று வந்துவிடும் என்ற அச்ச உணர்வு யாரிடம் இருக்கிறதோ அவர்களுடைய நிலையும் இவ்வாறுதான். நன்மை செய்வதில் ஆர்வம் கொள்பவர்களாகவும் தீமையை விட்டும் தவிர்ந்து கொள்பவர்களாகவும் இருப்பார்கள். யார் அப்படி இல்லையோ அவர்கள் இதை பற்றியெல்லாம் அஞ்சாமல் இருக்கிறார்கள் என்பதை விளக்கும் விதமாக இவ்வசனத்தில் அல்லாஹு பேசுகின்றான். எனவே அல்லாஹுவின் வேதனைக்கும் யுகமுடிவு நாளை தொடர்ந்து அல்லாஹுவிற்கு முன்பாக நிறுத்தப்படுவோமே அந்த விசாரணை மன்றத்திற்கும் அஞ்சியவர்களாக நன்மைகளில் விரைந்து தீமையை விட்டு விலகிய நிலையில் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.